அனைத்திற்கும் வழிப்பயனாக இருக்கின்றார். ஓம் குருவே அனைத்திற்கும் எல்லாமாக இருக்கின்றார். ஓம் குருவே போற்றி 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 போற்றி. சரணம் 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 சரணம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். இங்கே குழுமியிருக்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப எந்த ஒரு செயலுக்கும் செய்யறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் மிக மிக அவசியம். குரு இல்லாம எதுவுமே நமக்கு சித்திக்காது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம சொல்ல போகிற இந்த விளக்கு பூசை மந்திரம் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய குருமகா சன்னிதானம் காவிரி ஆற்றினிலை கருவூரார் அவர்கள் நமக்கு கொடுத்தது. அதுக்கு முன்னாடி வரையில அவங்க சித்தர்களுக்கும் சித்தர்களோட சீடர்களுக்கும் மட்டுமே இந்த மந்திரம் இருந்தது. பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரும் பயனடையணும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் வழங்கியது நம்மளுடைய தஞ்சை தாத்தா காவிரி ஆற்றினிலை கருவூரார் அவர்கள். அதற்கு அப்புறம் 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அவருடைய பேரன் 12வது பதினெண் சித்தர் பீடாதிபதி அவர்கள் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓலைச்சுவடிகள்ல இருந்ததை அச்சுக்கு கொண்டு வந்து, அந்த அச்சுக்கு கொண்டு வந்ததை அதுக்கப்புறமா மக்கள் எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு அது 18 சித்தர் பீடாதிபதி தெரியலைனாலும் பரவாயில்ல, விளக்கேற்றும் பெண்கள் அனைவருக்கும் இந்த மந்திரம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இதை நமக்கு எல்லாரும் சொல்லணும்னு வழங்கியிருக்காங்க.
ದೊಡ್ಡದೇ.
நல்லா கவனிங்க, ஒரு நிமிஷங்க.
ஒரு நிமிஷம் எல்லாம் கேளுங்க. யாருக்கு பொருள் வரலையோ கையை மட்டும் தூக்குங்க, பேச வேண்டாம். ஏன்னு கேட்டா நீங்க பேசுறதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது பாதி பேத்துக்கு. அமைதியா இருந்தாதான் குத்து விளக்கு ஏத்தாதவங்களும் பின்னாடி இருந்து கேட்பாங்க. எது பொருள் இல்லைன்னா கை மட்டும் தூக்குங்க, அவங்க வருவாங்க. அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. இப்ப என்ன யாருக்காவது ஏதோ ஒரு பொருள் உங்ககிட்ட கொடுத்ததுல இல்ல அப்படின்னீங்கன்னா கை தூக்குங்க. அந்த இடத்துக்கு அவங்க வருவாங்க. கை தூக்குனீங்கன்னா அவங்க வந்து என்ன பொருள்னு கேட்பாங்க, அவங்க கொடுப்பாங்க. சத்தம் போட வேண்டாம், அவங்க சொல்றத ஃபுல்லா கேளுங்க.
சரி, நீங்க இதுவரையிலும் பார்த்த விளக்கு பூசை வேற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு போற்றி.